நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை என்பது சான்றோர் கூற்று. ஆறு ஆதாரங்களிலும் கலந்திருக்கும் அண்ணாமலையார் வீற்றிருக்கும் புண்ணிய பூமி இந்த திருவண்ணாமலை. இப்படிப்பட்ட தெய்வீக பூமியான திருவண்ணாமலை மாவட்டத்தை இந்த திமுக அரசு சிதைத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இதை இந்த ஒரு செய்தியே உணர்த்தும்.
அகரம்பள்ளிப்பட்டு மற்றும் தொண்டாமனூர் கிராமங்களை இணைக்கும் வகையில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே பதினாறு கோடியில் பாலம் கட்டப்பட்டது. தமிழக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கட்டப்பட்ட இந்த பாலத்தை செப்டம்பர் இரண்டில் தமிழக அமைச்சர் வேலு திறந்து வைத்தார். பாலம் திறக்கப்பட்டு ஒரு சில மாதங்களே ஆன நிலையில் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பாலமும் அடித்து செல்லப்பட்டது.
பாலம் கட்டுன ரெண்டே மாதத்தில் இடிந்து விழுந்திருக்கிறது என்றால் இவர்கள் ஆட்சியின் லட்சணத்தை நீங்களே பாருங்கள்.
ஆமாம், இந்த கத்தியை யார் செய்தது?
நான் தான் செய்தேன் மன்னா.
எங்கே கொஞ்சம் பிடித்து இழு.
இழுத்தேன். ஆ, எங்கே கொடுங்கள்.
அதில் என்னடா தேடுகிறாய்? அதில் என்ன தேடுகிறாய்? ஆபத்தின் விளிம்பில் ஒரு மன்னன் தத்தளிக்கும் போது அனைத்து கத்திகளும் உடைகிறது. என்னடா அர்த்தம் இது?
திமுக ஆட்சியில் இந்த மாவட்ட விவசாயிகள் பட்ட இன்னல்களையோ எளிதில் அளந்துவிட முடியாது.
விவசாயிகளுக்காக ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கு துணை நிற்கக்கூடியவன் தான் இந்த ஸ்டாலின். மறந்துவிடக்கூடாது.
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓபனா பேசுற?
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே
போராட்டத்தில் ஈடுபட்ட ஏழு விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதை கண்டித்து
போலி வழக்குகளை பதிவு செய்து மிரட்டி கையெழுத்து வாங்கியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் கூறியுள்ளனர்.
உலக வரலாற்றிலேயே விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்ட நம்பர் ஒன் ஆட்சியாளர் என்றால் அது நம் தமிழக முதல்வர் தான்.
நான் நம்பர் ஒன்னா?
நீங்க நம்பர் ஒன் டுபாக்கு, அவன் நம்பர் டூ டுபாக்கு.
பாஜக உள்ளிட்ட கட்சிகள் போராட்டம் நடத்திய பின்பு இந்த கையாலாகாத திமுக அரசு விவசாயிகள் மீது போடப்பட்ட குண்டாசை வாபஸ் வாங்கியது. இந்த அண்ட சராசரத்தை ஆளும் எம்பெருமானின் சன்னதிக்கு களங்கம் விளைவிக்க முயன்ற இந்த திமுக ஆட்சியை என்ன பெயர் சொல்லி அழைப்பது?
புறம்போக்கு.
ஜெனரலா கேட்கல, இந்த வீட்டுல நான் யாருன்னு கேட்கல.
அண்ணாமலையார் கோவிலின் ராஜகோபுரத்தை மறைத்து வணிக வளாகம் கட்ட திட்டம் தீட்டிய இந்த இந்து விரோத திமுக அரசின் நயவஞ்சகத்தை எளிதில் மறந்துவிட முடியாது. ஆட்சிக்கு வந்ததில் இருந்து இவர்கள் போடும் ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதே மாவட்டத்தை சேர்ந்த திமுக அமைச்சர் இந்த பிரச்சனைகளை சரி செய்யாமல் என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
தேவாவேலு என்னும் நான், தேவாவேலு என்னும் நான்.
இந்தியா என்கிற வார்த்தைக்கு எந்த காலத்தில் நமக்கெல்லாம் தாக்கம் இருந்திருக்கிறது? அது இந்தியானா ஏதோ வடக்கு இருக்கிற ஒரு ஊர், முடிஞ்சால் நம்ம ஊர்ல திராவிட நாடு பண்ண முடியுமான்னு நம்ம யோசிப்போம்.
இந்த மாவட்டத்தில் அரசு பள்ளிகளும் அரசு மருத்துவமனைகளும் பரிதாபகரமான நிலையில் உள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்றார் முதல்வர். ஆனால் நிலைமை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள்.
திருவண்ணாமலையில் இளம் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய வழக்கில் எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
மாணவியிடம் வீடு புகுந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட இளைஞர்.
ஆசிரியர்கள் தங்களிடம் தவறாக நடந்து கொண்டதாக மாணவிகள் தெரிவித்ததாக.
திருவண்ணாமலையில் மட்டும் இவ்வளவு குற்றங்கள் நடந்துள்ளது. இப்பொழுது முதல்வரின் இரும்பு கரங்கள் எங்கே போனது? திருவண்ணாமலையை பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கும் இந்த திமுக அரசுக்கும் அதன் ஆட்சியாளர்களுக்கும் அடியோடு முடிவு கட்டுவோம். நம் திருவண்ணாமலை மாவட்டத்தின் நன்மைக்காக பாடுபடும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.